அறுப்பு இருக்குல்ல, எல்லாத்தையும் எடுக்கிறாரு, என்னை மட்டும் எடுக்க மாட்டேங்கிறாரு. காலையில் முடிச்சோன்னா அப்படியே வந்துட்டியா?
ஆமாம், தண்ணி
எப்படி இது என்ன பண்ணுறிய?
தண்ணியில் போடணும். அப்புறம் தட்டி தண்ணியில் விட்டு ஊற வைக்கணும்.
ஆ அப்படியா? முதல்ல
தண்ணியில் போட்டு
ஆ எடுத்தோடனே அந்த தொட்டியில் தண்ணியில் விட்டு அப்படியே ஊற வச்சுருக்கீங்க. அடியில் வந்து இல்லை உரையில் வந்து கீழே வந்து ஒரு நான் அன்றைக்கி சொன்ன மாதிரி ரவுண்டாக ஒரு இது போட்டு இது மாதிரி தட்டி வச்சுக்கலாம், தொட்டி வச்சுக்கலாம்ல தோட்டத்தில்.
ஊறலை, அடைச்சி வச்சேன். ம் இது ம் இப்படி.
நம்ம ஐட்டம் மாதிரி வருது.
ஆமாம், நாளைக்கு தான் தட்டி ஊற வைக்கணும்.
ம்
தண்ணியில் வைக்கணும்.
காலரில் தான் ரொம்ப வந்துடும். ஒரு நாள் ஊற வச்சிருக்கீங்களா?
நாளைக்கு ஊற வச்சேன் ஒரு நாள்.
ஆ
இன்னைக்கு தண்ணியில் வைக்கணும்.
ம் ஏற்கனவே ஊற வச்சது எதுவும் ரெடியாக இருக்கா?
ஊற வைக்கல என்ன
ம் இப்போ தான் ஊற வைக்கிறீங்க. ஊற வச்சு அடுத்து என்ன பண்ணுவீங்க ப்ராசஸ்ஸு?
அப்புறம் துவைப்பேன்.
ஆ துவைக்கவும் செய்வீங்களா?
ஏன்னா
எங்கள் சட்டையெல்லாம் எப்படி துவைக்கிறது?
துவைக்கணும், அழுக்கு எப்படி போகும் காலரில்?
ஆ
ஊற வச்சா சும்மா போயிருமா?
ஆ அதெல்லாம் அடித்தாலே கிழிஞ்சிருமே பூரா. இப்போ என்ன காட்டன்லாம் இல்லை, என்னமோ செயற்கை இதில் ஏதோ ஒன்று போட்டு வைக்கிறாங்க. அந்த காலத்தில் தான் காட்டன். இப்போ ஆற்றுக்கெல்லாம் அதிகமாக போகிறதில்ல. இது மாதிரி தண்ணியெல்லாம் எப்படி வருது உங்களுக்கு?
இந்த போரு ரோட்டில் ரோட்டில் இருக்குது
ஆ ஆ ஆ மோட்டாரு இங்கே இருக்குது.
மோட்ரு, இந்த ரூமுக்குள்ளே இருக்குது.
அப்படியா? ஓஹோ.
போர் முதல்ல ரோடு ஓட்டுறதுக்கு முன்னாடி போர் அதில் இருந்துச்சு.
ம் ஓ,
ரோடு ஓட்டணும், அது கீழே இருக்குது. ரோடு இப்போ தான் ரோடு வளர்ச்சி.
போர் பூமிக்கு அடியில் போயிடுச்சு. மொத்தம் எத்தனை தொட்டி இருக்குது?
இந்த இருக்குல்ல
ஆ ஆள் நீங்கள் கம்மியாக தானே இருக்கீங்க?
ஆள் எல்லாமே சேர்ந்து வரும்.
ஆ 2-3 பேர் தான் இருக்கீங்க.
மொத்தமாக இருந்தால் மொத்தமாக என்ன ஆள் வரும்.
ம்
எல்லாம் ஒரு நாள் துவைக்கும், ஒரு நாள் துவைக்காது.
ம் அப்போ இந்த இத்தனை பேர் இருக்கீங்க ஆள். இல்லை ஒவ்வொரு தொட்டியும் ஒருத்தருக்கா? இல்லை
இல்லை, எந்த தொட்டில் வேணாலும் வைக்கலாம்.
ஆ தண்ணி வந்து அந்த ஃபஸ்ட்டு தொட்டினால அதில் வந்து ம் ஆ
நான் தான் கட்டி கொடுக்குறாங்க. அதை மட்டும் போட்டு விடுங்க, அதை மட்டும் போட்டு விடுங்க.
ஆ
காம்பவுண்ட் தொட்டி இருக்கு, துவைக்கிறதுக்கு காம்பவுண்ட்
பாதுகாப்பு இல்லை. நீ ஏதாவது வச்சுட்டு போனால் இப்போ இந்த ம் இல்லை இல்லை, பாதுகாப்பு வேணும் உங்களுக்கு.
பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி போட்டு விடுங்க. பாதுகாப்பு காம்பவுண்ட் இல்லை, துணிமணி கிடக்கு
ம்.
எல்லா ஊர்லேயும் காம்பவுண்ட்
ஆமாம், சட்டையெல்லாம் ஒரு 2000 3000 ரூபாய்க்கு சட்டை வாங்குகிறோம்.
வாங்க சௌரியமா இருக்குல்ல?
வாங்க. ஆ நல்லா இருக்கேன். என்ன அது பாட்டுக்கு வேணா அது எடுத்துகிட்டு போயிட்டானு.
பூரா ஒரே பார் மாதிரி ஆக்குறாங்க.
ஆ ஐயோ ஆமாம், வசதியாக போகுதுல்ல ஆற்று ஓரத்தில்.
தண்ணி தான் நல்லா உள்ள உட்காந்துக்கிட்டு ஜாலி பண்றாங்க.
ம்
பார் மாதிரி அடிக்கிறா
பார் தான்.
போட்டு விடுங்க.
ம் ம்
என்னத்தை சொல்றது, தொழில் நம்ம என்னத்தை சொல்ல முடியும்?
ம்.
அப்புறம் ஏதாச்சும் பண்ணி வச்சுட்டு போவாங்க.
சரி, அரசாங்கமே விற்கும்போது அது விற்பனைக்கு வந்து ம் ஆமாம், அதை சொல்லுங்கள்.
விற்பனை விடுங்க, இடமா இல்லை, இதுக்குள்ளதான் பாட்டில் போட்டு நொறுக்குறாங்க, குடிக்கிறாங்க. அவங்க குடிச்சிட்டு போறாங்க, நம்மளுக்கு தேவையில்லை.
ஆ
அது அது ஒரு குளங்கிற இடத்துல செய்யக்கூடாது, தொழில் பண்ற இடத்துல அந்த மாதிரி அநியாயம் பண்றாங்க.
மக்கள் திருந்த மாட்டேங்கிறாங்க. இப்போ காலையில் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். கோயிலில் அங்கே நான் ரெண்டு சாவல் இதெல்லாம் விட்டுருக்காங்கல்ல, ஆனால் ஏதோ ரெண்டு சாவல் நேர்த்திக்கடனை நேர்ந்து விட்டுறாங்க, அதையும் விட மாட்டேங்கிறாங்களாம்.
நம்ம பிடிச்சிருவாங்க, பிடிச்சி அங்கிட்டு கொண்டு உப்பு கறி போடுவாங்க.
ம். அது பொழுதடைஞ்ச நேரத்தில், ம் பொழுதடைஞ்ச நேரத்தில் மக்கள் வந்து 1 2 3 4 வந்துடுறாங்க.
வேற என்ன பண்ண போறாங்க, அதைத்தான் செய்வாங்க. ஆமா,
அப்போ அவன் புத்தியும் சரியில்லாம போயிடுதில்ல.
பண்ணுவாங்க. ஆமா.
இந்த இதே மாதிரி இப்போ ஏற்கனவே உள்ளவங்க அந்த ஊற வச்சுருக்காங்களோ.
தம்பி என்ன படிக்கிறீங்களா, வேலை பார்க்குறீங்களா? ஆ இங்கே ஆ இருப்பேன்.
இங்கே கடை எலக்ட்ரிக்கல்.
ஆ என்ன முடிச்சிருக்கீங்க? டிப்ளமாவா? ஐடிஐ. ஆ ஐடி நம்ம ஊரில் வந்து சௌராஷ்டிராவுக்கு அடுத்து ஏன் பயன்படுத்துறிய?
ஆமாம்.
ஆ ஐடிங்கிறது அவ்வளோ பெரிய இது, அதை யாரும் பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க.
ம்.
ரயில்வேல அங்கங்கே முக்கியமான இடத்துக்குலாம் வேலை வாய்ப்புகள் வந்து ஐடிஐ முடிச்சிருந்தா தான். நிறைய பசங்க எல்லாரும் எஸ்எல்சி முடிச்சுட்டு சும்மா பிஇ படிக்கிறேன் படிச்சுட்டு பேப்பரையும் வச்சுக்கிட்டு வேலையும் கிடைக்காம பிஇ முடிக்காமல் தெருவில் தெரியுதுங்க. பெருமைக்கு படிக்கக்கூடாது, நம்ம தொழிலை கற்றுக்கிறதுக்கு அருமையான வாய்ப்பு பரமக்குடியில் மட்டும்தான் இருக்குது. நாங்கள் முதலத்தூரில் இருக்குது, இப்படி ரொம்ப ரேராக தான் இருக்குது. பரமக்குடியில் முத முதல்ல வந்துருச்சு. இந்த புதிய கல்விக் கொள்கையில் அதே மாதிரி வச்சுருக்கான். 6 மாதம் வந்து ஏதாவது ஒரு தொழிலை கற்றுக்கறணும். போய் இப்போ உன்ட்ட இருக்கேன்னா உன்ட்ட இந்த தொழிலை கற்றுக்கிட்டு சர்டிஃபிகேட்டை வேறு வாங்கிட்டு வரணும்.
வாங்கி வாங்கி ஐடியா கம்பெனி ஃபுல்லாக வந்துருச்சு.
இல்லை இல்லை, படிக்கிறது மட்டும் இல்லாமல் படிக்கும்போதே ஏதாவது ஒரு கைத்தொழிலையும் வந்து கற்றுக்கறணுமா. மரப்பற்ற அது இது ஏதாவது ஒரு இடத்துல லேத்து, எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு அது இதுன்னு. அப்போ படித்து முடிக்கையிலே அவன் வந்து அதுக்கு தகுதி ஆயிடுறான் அவங்களுக்கு. சரி வரட்டுமா?